அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ளஸ் டூ கெமிஸ்ட்ரியில் ஏழாவது பாடமாக இருக்கின்ற வேதி வினை வேகவியல் பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். Chemical Kinetics அப்படின்றது தான் இங்கிலீஷ் மீடியத்தில் அது கொடுத்துருக்கிற தலைப்பு. ஸோ இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் நான் டியூவல் லாங்குவேஜில் நான் உங்களுக்கு எடுக்க போகிறேன். அதாவது தமிழ் மீடியம் சைமல்டேனியஸாக இங்கிலீஷ் மீடியமும் சேர்ந்து டேர்ம்ஸ் யூஸ் பண்ணி நான் உங்களுக்கு எடுக்க போகிறேன். இல்லை ஏதாவது சந்தேகம் அப்படின்னா நீங்கள் கேட்டு தெளிவு பெறலாம். அப்போது Chemical Kinetics வேதிவினை வேகவியல் என்றால் என்ன அப்படின்ற கேள்விக்கு முதல்ல நம்ம ஆன்சர் தெரிஞ்சுக்கலாம். வேதிவினைனா நமக்கு தெரியும், வேகம்னா என்ன அப்படின்றதுக்கு முதல்ல நமக்கு ஆன்சர் தெரிஞ்சுக்கணும். இப்போது நம்ம டூ வீலர்லாம் ஓட்டுவோம், வந்து பார்த்துருப்பீங்க. டூ வீலரில் இது மாதிரி வந்து உங்களுக்கு ஸ்பீடாமீட்டர் வச்சுருப்பாங்க, பக்கத்தில் பெட்ரோல் இண்டிகேட்டர் வச்சுருப்பாங்க, அதுக்கப்புறம் இந்த பக்கம் லெஃப்ட் ரைட் இண்டிகேட்டர் வச்சுருப்பாங்க, அப்புறம் சைட் ஸ்டாண்ட் இண்டிகேட்டர்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது இந்த ஸ்பீடாமீட்டர் இண்டிகேட்டர் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்கனாமி வேல்யூலாம் கொடுத்துருப்பாங்க, இந்த ஸ்பீடில் போனால் பெட்ரோல் வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் விடுங்க, இங்கே ஒரு யூனிட் போட்டிருக்காங்க இல்லையா, கேஎம் பை ஹெச் அப்படின்னு சொல்லிட்டு. கேஎம் பை ஹெச் இந்த யூனிட் என்ன அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். கேஎம் அப்படின்னா நமக்கு தெரியும் கிலோமீட்டர், பை ஹெச்னா என்ன, ஹெச்னா அவர், அதாவது நேரம் அல்லது மணி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது எதனுடைய அலகு அப்படின்னா வேகத்தினுடைய அலகு. இப்போ உதாரணத்துக்கு இந்த முள்ளு தான் வந்து நமக்கு ஸ்பீடு இண்டிகேட் பண்ண போகுது. இது உதாரணத்துக்கு நாற்பதுல இருக்குன்னு வச்சுப்போமே. அப்போ அது என்ன நம்ம அலகுன்னு சொல்ல போறோம் அப்படின்னா நாற்பது கிலோமீட்டர் பர் அவர். அப்படின்னா என்ன அர்த்தம், இதே ஸ்பீடில் நீங்கள் போயிருந்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் தூரத்தை நீங்கள் கடந்து போவீங்க அப்படின்றது தான் அதனுடைய அர்த்தம். அப்போ பர் ஹவர்னா என்ன அர்த்தம், ஒரு மணி நேரத்திற்கு. கிலோமீட்டர்னா இந்த முள் எதில் காமிக்குதோ அவ்வளோ அந்த அலகு. ஐம்பது ஐம்பதுல காமிச்சது அப்படின்னா ஐம்பது கிலோமீட்டர் பர் அவர் அப்படின்ற மீனிங் வரும். சரியா? இதுதான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா ஸ்பீடுன்னு சொல்றோம். சரியா? தமிழ்ல வந்து வேகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஸ்பீடுக்கு என்ன சார் ஃபார்முலா அப்படின்னா டிஸ்டன்ஸ் பை டைம். இது நல்லா தெரிஞ்சுங்க. தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா வேகம் என்பது இடப்பெயர்ச்சி பை காலம். இடப்பெயர்ச்சினா என்ன அர்த்தம், எவ்வளோ தூரம் நம்ம போகணும், எங்கிருந்து ஆரம்பிச்சு எவ்வளோ தூரம் போகணும். டைம்னா என்ன அர்த்தம், எவ்வளோ நேரம் போகணும், how long போகணும். இது ரெண்டுத்தையும் நம்ம டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது வந்து ஸ்பீடு. அதுதான் இங்கே என்ன சொல்றாங்க, கேஎம் பை ஹெச்ன்னு சொல்றாங்க. ஏன்னா டிஸ்டன்ஸ் வந்து கிலோமீட்டர்ல மெஷர் பண்றோம், டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஹவர்ல வந்து மெஷர் பண்றோம். கரெக்டா? ஸோ ஒரு சில நேரத்தில் வந்து ஸ்பீட் லிமிட்லாம் கொடுத்து இது மாதிரி ஃபைவ் கிலோமீட்டர் பர் ஹெச்னு கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஏரியாவை கடக்கும் போது ரொம்ப ஸ்லோவாக கடக்கணும், ஃபைவ் கிலோமீட்டர் பர் ஹவரில் தான் நீங்கள் வந்து போகணும் அப்படின்னா கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கிரிக்கெட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாலுடைய ஸ்பீடை வந்து மெஷர் பண்ணி காமிச்சிருப்பாங்க. அப்போது ஸ்பீடு மெஷர் பண்ணுறதுனால நமக்கு என்ன சார் நன்மை அப்படின்றதுக்கு இங்கேயே வந்து உங்களுக்கு ஒரு விளக்கம் தெரிச்சிட்டு இருக்கும்.
இப்போது பாலுடைய ஸ்பீடை மெஷர் பண்ணுறோன்னா என்ன அர்த்தம்? ஸோ அதை வச்சு அந்த பவுலர் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவர் வந்து விக்கெட் எடுக்கிறாரு, விக்கெட் எப்படி விழுது அப்படின்றத நம்மளால் கெஸ் பண்ண முடியும் இல்லையா? ஸ்பீடு வந்து ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான ஃபேக்டர் கிரிக்கெட்டில். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடு வந்து ஒரு முக்கியமான ஃபேக்டர். ஸோ அப்போது இந்த ரெண்டுமே நம்ம நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்திட்டு இருக்கோம். இது தவிர நிறைய இருக்குது. அப்போ வேகத்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மெஷர் பண்ணணும். மெஷர் பண்ணாதான் நமக்கு வந்து அது நிறைய விதமான பலன்களை நம்ம வந்து அதை வச்சு செய்ய போகிறோம் அப்படின்றத இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரியே கெமிக்கல் ரியாக்ஷன்ஸுக்கும் ஸ்பீடை வந்து நம்ம மெஷர் பண்ணணும். அதுதான் இந்த பாடமே சொல்ல போகுது. கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் நடக்குது. அந்த வேகத்தை நம்ம மெஷர் பண்ணி என்ன பண்ண போகிறோம், அதுலேருந்து ஒரு சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போது உதாரணத்துக்கு நம்மளை சுற்றி நிறைய கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு பிரிட்ஜு. இந்த இரும்பு பிரிட்ஜ் என்ன ஆகுதுன்னா துரு பிடிக்குது. ஸோ இரும்புனாவே உங்களுக்கு தெரியும் துரு பிடிக்கும், ரைட்டா? ஒரு காலம் காலமாக இது வந்து துருப்பிடிக்குது. இது வந்து ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன். அயான் வந்து அயான் ஆக்சைடாக ஹைட்ராக்சைடாக மாறுறது வந்து துருப்பிடிக்கிற ஒரு ரியாக்ஷன், கரெக்டா? அதே மாதிரி நம்மளை சுற்றி வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்குது. ஃபோட்டோசிந்தசிஸ்னா என்ன அர்த்தம்? ஒளிச்சேர்க்கைன்னு சொல்லிட்டு நம்ம தமிழில் சொல்லுவோம். அதாவது கார்பன் டை ஆக்சைடையும் சன்லைட்டையும் அதுக்கப்புறம் குளோரோஃபில்லையும் யூஸ் பண்ணி வாட்டரையும் யூஸ் பண்ணி என்ன பண்ணுது அப்படின்னா பிளான்ட் வந்து சுகர்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுது. சுகர்னா நீங்கள் சர்க்கரை நினச்சிக்காதீங்க, that is glucose. C six H twelve O சிக்ஸ்னு சொல்கிறேன் இல்லையா, குளுக்கோஸை மெஷர் பண்ணுது. அதுதான் நம்ம ஸ்டார்ச்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஆக்சிஜனை அது வெளியிடுது. இது வந்து ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் தான், கரெக்டாக? அதே மாதிரி நம்ம ஒரு தீக்குச்சியில் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு தீக்குச்சியை பற்ற வைக்கிறோம் அப்படின்னா அது உடனடியாக எரிஞ்சு ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனை அது பண்ணுது. இது எல்லாமே நம்ம டெய்லி லைஃப்பில் பார்க்குற ரியாக்ஷன், கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ், அதாவது வேதி வினைகள். ஆனால் இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் நடக்குது அப்படின்றது தான் நம்ம அடுத்து புரிஞ்சுக்க போகிற விஷயம். இப்போ இங்கே வாங்களேன், இந்த இரும்பு பிரிட்ஜ் துருப்பிடிக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா நேற்று ஆரம்பித்து இன்னைக்கு முடிகிறது கிடையாது. பல ஆண்டுகளாக இது வந்து நடக்குது. பல ஆண்டுகளாக ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இந்த ஸ்பீடு வந்து இருக்குது, கெமிக்கல் ரியாக்ஷனுடைய ஸ்பீடு வந்து இருக்குது. ஃபோட்டோசிந்தசிஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதை விட இது அதிகம், துரு பிடிக்கிறத விட இது வந்து அதிகம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாவரம் நீங்கள் ஒரு செடி நட்டீங்கன்னா அடுத்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துலேயே அது வந்து செடியானது மரம் அளவுக்கு அது வளருது அப்படின்னா அப்போ இதை கம்பேர் பண்ணும்போது இதனுடைய ஸ்பீடு வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் தீக்குச்சியை பாருங்கள், இது நீங்கள் கொளுத்துனீங்க அப்படின்னா அந்த அந்த செகண்ட் அந்த செகண்ட் அடுத்த செகண்டே என்ன ஆகும் அப்படின்னா கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து பண்ணுது. அப்போ இந்த மூணு ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குதுன்றது நமக்கு தெரியும். ஆனால் மூணும் ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடில் வந்து நடக்குது. That is ஒரு ரேட்டு நடக்குது. அந்த ரேட் ஆஃப் the reaction தான் நம்ம மெஷர் பண்ண போகிறோம். அதுதான் இந்த லெசனுடைய முக்கியமான எய்ம். Chemical Kinetics அப்படின்றது அதுதான் சொல்ல போகிற விஷயம். சரி சார், நீங்கள் வந்து இந்த டூ வீலருடைய ஸ்பீடு பாலுடைய ஸ்பீடெலாம் மெஷர் பண்ணுறதுனால நமக்கு யூஸ் இருக்குன்னு சொன்னீங்க. இதை மெஷர் பண்ணி நம்ம என்ன சார் பண்ண போகிறோம்? அது பாட்டுன்னு நடந்துட்டு போட்டோம், அது மெஷர் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே வரலாம். நிச்சயமாக அதுக்கான பதில் வந்து நமக்கு இந்த லெசன் லாஸ்ட்லேயே கொடுத்துருக்காங்க. ஈவன் பசுமை புரட்சிலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? பசுமை புரட்சினா தெரியும் இல்லையா? ஒரு சமயத்தில் விவசாயம் ரொம்ப பண்ண முடியாமல் போயிட்டு பஞ்சம் வந்தப்ப பசுமை புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்துச்சு. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் வந்து யூரியா அப்படின்ற செயற்கை உரம்.
அந்த யூரியா அதிக அளவில் தயாரிச்சதுக்கு காரணம் இந்த கெமிக்கல் கைனடிக்ஸை ஸ்டடி பண்ணது தான். ஸோ அதை பற்றி நான் உங்களுக்கு பிறகு நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டே வாங்க. அப்போ கெமி Chemical Kinetics வேதிவினை வேகவியல் அப்படின்ற பாடம் வேதிவினைகளுடைய வேகங்களை அளந்து அது மூலமாக ஒரு சில விஷயங்களை நமக்கு சொல்ல போகுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரைட்டா? ஸோ அதுதான் இங்கே வந்து நமக்கு டெஃபினேஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் தமிழ் மீடியத்துலையும் இந்த சைடில் இங்கிலீஷ் மீடியத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் கைனடிக்ஸ் அப்படின்றது எந்த வார்த்தை அப்படின்னா அது ஒரு கிரீக் வேர்டு அப்படின்றது இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க. கிரீக் வேர்ட்லேருந்து வந்தது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கைனடிக்ஸ்னா மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மூமெண்ட்னா இயக்கம், அதுதான் வேகமாக நம்ம படிக்க போகிறோம். கைனசிஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? மூமெண்ட்னு அர்த்தம். கைனசிஸ்ன்றது தான் கிரேக்க வேர்டு, அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. Kinetics is derived from the Greek word kinesis அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இதுக்கான டெஃபினேஷன் என்ன அப்படின்னா இங்க ஒரு ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. வேதி மாற்றம் எவ்வளவு வேகத்துல நிகழுது, ஒண்ணு, வினையினுடைய ஆரம்ப இறுதி நிலைகளுக்கிடையே என்னென்ன நிகழ்கிறது, இந்த வினாக்களுக்கான விடைகளை கொடுக்கறது தான் கைனடிக்ஸ். இப்ப இரும்பு துருப்பிடிக்கிறது சொன்னேன் இல்லையா, அது எவ்வளவு வேகத்துல நிகழுது, இந்த விஷயத்தையும் Chemical Kinetics நமக்கு சொல்லிக் கொடுக்கும். அதே மாதிரி ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சு, கடைசியா எப்படி இருந்துச்சு. ஆரம்பத்துல இரும்பா இருந்துச்சு, கடைசியா பார்த்தா எல்லாம் துருவா மாறிடுச்சு. ஸோ இந்த விஷயத்தை நமக்கு Chemical Kinetics சொல்ல போகுது. அதுதான் இங்க சொல்றாங்க பாருங்க. How fast a chemical change can occur and what happens in a chemical reaction during the period between the initial and final stage அப்படின்னு சொல்றாங்க. ஸோ புரியுதா? இரும்பு துருப்பிடிக்கிறப்போ அது ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சு, கடைசியா எப்படி இருக்கு, எவ்வளோ வேகத்துல அது மாறுச்சு, இதை பத்தி சொல்றதுதான் Chemical Kinetics. சிம்பிளா சொல்லியாச்சு. இது மட்டுமா, இன்னொரு டெஃபினேஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. வேதிவினை வேகவியல்னா இந்த மூணு ஃபேக்டரை வந்து கண்டிஷனா வச்சுக்கணும். அதாவது வெப்பநிலை, அழுத்தம், செறிவு, டெம்பரேச்சர், ப்ரெஷரு, கான்சன்ட்ரேஷன். இந்த கண்டிஷன்ஸ்ல ஒரு வேதிவினையுடைய வேகம் எப்படி இருக்கு, அதனுடைய வழிமுறை எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லி கொடுக்கறது தான் Chemical Kinetics. ஓகேவா? அதாவது இப்போ நீங்க அந்த ஃபோட்டோசிந்தசிஸே எடுத்துக்கோங்களேன். ஃபோட்டோசிந்தசிஸ் வெயில் இருக்கும்போது எப்படி நடக்குது, வெயில் குறைவா இருக்கும்போது எப்படி நடக்குது, அந்த வெப்பநிலையை பொறுத்து, அதே மாதிரி காற்றுடைய அழுத்தத்தை பொறுத்து, நம்ம கொடுக்குற தண்ணியுடைய செறிவு பொறுத்து எப்படி அந்த ரியாக்ஷன் நடக்குது அப்படின்றத சொல்றது தான் Chemical Kinetics. ரெண்டு டெஃபினேஷன் நல்லா படிச்சுங்க, சரியா? இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா முக்கியம் இல்லை அப்படின்னாலும் கூட பட் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தான் இங்கே பாருங்க, Chemical kinetics is the study of the rate and mechanism of chemical reactions proceeding under given conditions of temperature, pressure, concentration சொல்லியிருக்காங்க. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கா? ஸோ இந்த பகுதியில் நம்ம ஒரு சின்ன விஷயத்தை தான் பார்த்துருக்கோம். கெமிக்கல் கைனடிக்ஸோடைய introdution பார்ட்டை மட்டும்தான் பார்த்துருக்கோம். அதனுடைய ரெண்டு டெஃபினேஷனை பார்த்துருக்கோம், சரியா? ஸோ இதுவரை நல்லா படித்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இதனுடைய கண்டினியூஷனை நம்ம அடுத்தடுத்த பார்ட்டில் வந்து பார்க்க போகிறோம். அப்புறம் இன்னொன்று வந்து இந்த பாடத்தை நீங்கள் அப்படியே தள்ளி பார்த்தீங்கன்னா நிறைய கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் இருக்கிறத விட கால்குலேஷன் இருக்க மாதிரி தான் நீங்கள் வந்து புக்கில் பார்ப்பீங்க. பார்த்து பயந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு லெசன் இது, ஈஸியாக படிக்கலாம். சரியா? ஸோ சொன்னது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சு நல்லா படிச்சிருங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.